அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு ஒரு அடிக்கல்லாக இந்த வாரம் அமையிருக்கு. அந்த வகையில் கன்னிராசனையர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கன்னிராசனையர்களுக்கு இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு பகவானும் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கும்ப கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னி ராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். ராசிநாதன் பலம் பெற்றால் அந்த ராசிக்கு ஒரு புதிய ஒளி கிடைத்துவிடும் என்று சொல்லலாங்க. மற்ற கிரகங்களால் வரும் சிரமங்களும் கூட ராசிநாதனுடைய பலத்தால் கட்டுப்படுத்தப்படுங்க. அதே போல் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் சாதகமான முடிவுக்கு வந்துவிடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார க இந்த வாரத்துல உங்களுக்கு கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆரோக்கிய குறைவுகள் சீரடைந்து ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதற்கான நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலை தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நேரம் இருக்குதுங்க. இருந்தாலும் கூட இந்த மருத்துவ விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தன குடும்ப அதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தை பார்ப்பதால் பொருளாதார முன்னேற்றம் உண்டுங்க. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு தன குடும்பாதிபதி உச்சம் பெற்று ராசியை பார்க்கிறார்கள். தனாதிபதி ராசியை பார்த்தாலே சங்கடங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும், நன்மைகள் அதிகரிக்குங்க. வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் பல ஏற்பட இருக்கு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னில் செவ்வாய் வெற்றியை தருவாருங்க. ஒன்பதில் அமர்ந்து யோகம் தரும் புதன் நுட்பமான அறிவை தந்து சிக்கலை முறியடிக்கும் தைரியத்தை தருவார். பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதன் அமர்ந்திருப்பது என்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம பத்தில் குரு அமர்ந்திருப்பதால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைக்கலாங்க. ஆறாம் இடத்தில் உள்ள சனி ராகுவும் உங்களுடைய ஆற்றலை வளர்த்து எண்ணங்களை செயல்படுத்தும் பலத்தை தருவார்கள் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களுக்கு வருமானம் என்பது நன்றாகவே இருக்குங்க. பனிரெண்டில் கேது இருப்பதால் தவிர்க்க முடியாத ஒரு சில செலவுகள் ஏற்படலாம். அந்த செலவுகள் சுப செலவுகளாக அமையும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு விஷயம் மனதில் வைத்து கொண்டு புழுங்குவீங்க. வெளியிலும் சொல்ல முடியாது. தகுந்த நபர்களிடம் நீங்கள் உங்களுடைய மனதில் உள்ளதை பேசி ஆலோசனை பெறுவதன் மூலம் மன நிம்மதி ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டில் கேது இருப்பதால் பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. சனி மற்றும் ராகு ஆகிய இரு வீரியம் நிறைந்த கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் கூட குரு அவற்றை முறியடித்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய அளவிற்கு சாதகமாக இருப்பதால் வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. திருப்தி அது மட்டும் இல்லாம எதிர்பாராத செலவுகள்ல சேமிப்பிற்கு சாத்தியக்கூறுகள் கிடையாது என்றாலும் கூட திட்டமிட்டு நீங்கள் செலவு செய்வது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்குது. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அதே போல மனதில் சஞ்சரிக்கும் குரு பகவானுடைய காரணமாக அதிக அலைச்சலும் பிரயாணங்களும் அசதியை ஏற்படுத்தும். உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சை மூலம் குணம் ஏற்படுங்க. பிள்ளை அல்லது பெண் உத்தியோகம் காரணமாக வெளிநாடு செல்ல வேண்டி வரும் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய விதமா இந்த வாரம் அமையிருக்குதுங்க. அதே போல கன்னி ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து குடும்ப கும்பராசியில் சஞ்சரிப்பது அனுகூலமான ஒரு கிரக கூட்டணி என்று தாங்க சொல்ல வேண்டும். தற்காலிக பணியாளர்கள் தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க இந்த வாரத்துல. அது மட்டும் இல்லாம மேலதிகாரிகள் உங்களிடம் நியாயமாக நடந்து கொள்வாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் பணிச்சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. இக்காலகட்டங்கள்ல உங்களுக்கு பொறுமை, நிதானம் மிக மிக அவசியம் என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னி ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பண விஷயங்கள், அதாவது அலுவலக பண விஷயங்கள், ஆவண விஷயங்கள்ல நீங்கள் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது நல்லது என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்களான ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானுடைய இந்த சஞ்சார நிலையின் காரணமாக சந்தையில் கடும் போட்டி நிலவி வந்த நிலையில் அவை உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதுங்க. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்று உங்களுடைய தொழிலை சிறப்பாக நடைபெற்று லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சனி மற்றும் ராகு உங்களுக்கு பக்கபலமாக நிலை கொண்டுள்ளதால் போட்டிகள் அனைத்தையுமே முறியடித்து நல்ல ஒரு லாபம் பெற இருக்கீங்க. புதிய முதலீடுகளிலும் புதிய கிளைகள் திறப்பதிலும் அளவோடு முதலீடு செய்யலாங்க. சனி பகவான் மற்றும் ராகு ஆகியோர் குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்குங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையை தங்களுடைய பொறுப்பில் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. இருந்தாலும் சேமிப்பிற்கு சாத்தியக்கூறுகள் இல்லைங்க. மேலும் வாய்ப்புகளுக்காக அதிகமாக நீங்கள் அலைய வேண்டி இருக்கும் என்பதை குரு பகவானுடைய நிலையும் புதன் மற்றும் சுக்கிரனுடைய சஞ்சார நிலைகளும் குறிப்பிட்டு காட்டுது. பிறர் தயவை நாட வேண்டிய ஒரு அவசியம் இருக்குதுங்க. அதற்காக மிகவும் நீங்கள் பாடுபட வேண்டி இருக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அனுகூலமான கிரக நிலைகளை நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. கட்சியில் சிலரது மறைமுக விமர்சனங்கள் உங்களுடைய மனதை புண்படுத்துங்க. உங்களுடன் நெருங்கி பழகுபவர்களை திரைமறைவில் உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. விரைவில் நீங்களே இதனை அறிந்து கொள்வீங்க. கட்சியில் எவரை நம்ப வேண்டாங்க. அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை என்பது அரசியல் மேதையான சாணக்கியருடைய வாக்காகும். அப்படிப்பட்ட இக்காலகட்டங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல் பேச்சிலும் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு அவசியங்க இருக்குங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று பேசாமல் கொஞ்சம் நிதானித்து பேசுவது அவசியம். கூடுமான வரைக்கும் கன்னி ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை பொது இடங்கள்ல பொதுக்கூட்டங்கள்ல பேசும்போது பொறுமை நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது படிப்பில் சோர்வும் அசதியும் ஏற்படுங்க. பாடங்கள்ல மனம் படிவது சற்று கடினமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் அனுகூலமாக மாறுவதால் மீண்டும் படிப்பில் உற்சாகம் ஏற்பட இருக்கு. ஆசிரியர்களுடைய ஆதரவும் உதவும் விளையாட்டுகள், பேச்சு போட்டிகள் ஆகியவற்றிலும் வெற்றி கனியை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சலும் வருமானமும் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு சற்று குறைவாகவே இருக்குங்க. கடின உழைப்பினாலும் அதிக வெயிலினாலும் வயல் பணிகள் சோர்வை ஏற்படுத்தும். அதே போல் ஆடு மாடுகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. சில தருணங்கள்ல கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தமும் உருவாகக்கூடும். கூடுமானவரை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. கடனை விட கொடிய விஷம் வேற எதுவும் கிடையாது என்பதை சாணக்கியருடைய வாக்கு. அந்த வகையில கூடுமான வரைக்கும் கன்னி ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினர் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே கிரக நிலைகளின்படி அதிக நன்மைகளை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கிறாங்க. வருமானத்திற்கு குடும்ப செலவுகளை சமாளிப்பதில் எந்த ஒரு சிரமமும் இருக்காதுங்க. அதே போல் குடும்ப விஷயங்கள்ல பிறர் தலையிடுவதால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். அது மாதிரியான நேரங்கள்ல பொறுமை நிதானம் அவசியங்க. மேலும் நெருங்கிய உறவினர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் மனவேதனையை தவிர்க்க இயலுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு மிகவும் அனுகூலமான மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. திட்டமிட்டு சிக்கனமாக செலவு செய்வது பண பற்றாக்குறை ஏற்படுவது தவிர்க்க உதவும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை நீங்கள் தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இக்காலகட்ட கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் குன்றத்தோடும் அதாவது திரு முருகன் திருத்தலங்களுக்கு சென்று செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மலர் சாற்றி முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது ஒவ்வொரு துளினைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவில்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.